வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. என்ன வாய்ஸ் இப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? கிளைமேட் சேஞ்சு, அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் இப்போ நம்ம இருக்கிறதுனால நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனை பண்ணிருச்சு. அதனால் இந்த குரலோட தான் இந்த வீடியோவை நீங்கள் கேட்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். தமிழகத்தில் முக்கியமான ரயில்களுக்கு, அதுவும் வந்தே பாரத் ரயில்களுக்கு பெட்டிகள் அதிகரிக்கப்பட இருக்கிறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நம்ம சொன்னதில் ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடந்துருச்சுங்க. நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயில்கள் 20 பெட்டிகளாக மாற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வரல. ஆனால் இன்னொரு விஷயம் நம்ம சொல்லியிருந்தோம். அது என்ன அப்படின்னா, மதுரையில் இருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில் 8 பெட்டிகளோடு இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த ரயிலானது 16 பெட்டிகளோடு இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கான அறிவிப்பை தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறது. இப்போது வழக்கமாக மதுரையில் இருந்தும் சரி திருச்சியிலிருந்தும் சரி பெங்களூருக்கு செல்லக்கூடிய ஒரே வந்தே பாரத் ரயில் அந்த ரயில் மட்டும்தான். ஆமாம், ட்ரெயின் நம்பர் 20671 அப்படிங்கிற நம்பரில் மதுரையில் இருந்து காலையில் 5:15 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில். இந்த ரயில் 5:15 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் அப்படின்னாலும் செவ்வாய்க்கிழமை மட்டும் இயங்காது, மற்ற எல்லா நாட்களும் இயங்கும். இந்த ரயில் இயங்கும் போது 5:15 அப்படிங்கிறது ரொம்பவும் சிரமம், எந்திரிச்சு வர்றது கஷ்டம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் வரவேற்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்தது. இப்போது கோயம்புத்தூர் அது பெங்களூர் ரயிலுக்கு வந்து நேரத்தை மாற்றினாங்க. ஏன்னா அது அதிகாலையில் செல்லக்கூடிய ரயில் அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலும் தொடர்ந்து உதய எக்ஸ்பிரஸ் இருக்கிறதுனால அதில் போயிடலாம் அப்படின்னு. ஆனால் இதுக்கு பின்னாடி எந்த ஒரு ட்ரெயினுமே இல்லாததுனால இந்த ட்ரெயினை, அதுவும் பகல் நேரத்தில் செல்லக்கூடிய ட்ரெயின் அப்படிங்கிறதுனால இதை பயன்படுத்தக்கூடிய மக்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. காலையில் 5:15க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திண்டுக்கல், திண்டுக்கலுக்கு அப்புறம் திருச்சி, திருச்சிக்கு அப்புறம் கரூர், நாமக்கல், சேலம், சேலத்துக்கு அப்புறம் கிருஷ்ணராஜபுரம், பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் செல்லுது. மத்தியானம் 1 மணிக்கு போயிடுது. அப்படி 1 மணிக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது ஒரு அரை மணி நேரம் தான் அங்கே நிற்கும். ட்ரெயின் நம்பர் 20672 அப்படிங்கிற நம்பரில் மீண்டும் பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து 1:30க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது கிருஷ்ணராஜபுரம், சேலம், அதற்கடுத்து நாமக்கல், கரூர், திருச்சி, திண்டுக்கல் வழியாக மதுரைக்கு அன்னைக்கு நைட்டு 9:40க்கெல்லாம் வந்து சேர்ந்துருது. இந்த ரயிலுக்கான பெட்டிகள் அப்படிங்கிறது 8 பெட்டிகளில் இருந்து 16 பெட்டிகளாக மாற்ற இருக்கிறாங்க. என்னைக்கு அப்படின்னா வர்ற 11ஆம் தேதியில இருந்து, செப்டம்பர் 11ஆம் தேதியில இருந்து மதுரையில் இருந்து பெங்களூருக்கு ஒரு புதிய ரயில் இயங்க இருக்கிறது. புதிய ரயில்னா புதுசாக தயாரித்த ரயில்லாம் கொடுக்கலங்க, ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த ரயிலை தான் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா, மங்களூரில் இருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் 16 பெட்டிகளோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ரூட்டில் 20 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில் இயங்க இருக்கிறது. அப்படி 20 பெட்டிகள் அப்படிங்கிறது ஒரு புதிய பெட்டிகளாகத்தான் இருக்கும் நிச்சயமாக அந்த ரூட்டை பொறுத்தளவு. அப்போது அந்த ரூட்டில் ஓடிக்கொண்டிருந்த ரயில், 16 பெட்டிகளோடு ஓடிக்கொண்டிருந்த ரயில் மதுரைக்கு வர இருக்கிறது. நிச்சயமாக திருவனந்தபுரத்திலிருந்து வரலாம் அல்லது மங்களூர்லேருந்து வரலாம், எப்படி வந்தாலும் எம்டியாக தான் வரப்போகுது. ஆனால் மதுரைக்கு ஒரு 16 பெட்டி கொண்ட ரயில் மதுரையிலிருந்து புறப்படுவதற்கு தயாராக இருக்கிறது வருகிற செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல். ஆரம்பத்தில் திண்டுக்கல்லிருந்து டைரெக்டாக போகாமல் திருச்சி போகிறதுனால கொஞ்சம் சிரமம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இது மதுரையும் திருச்சியையும் இணைக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.